நாட்டின் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின் மழை. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, தென் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பிறகு இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இளைஞர் மீது தாக்குதல், பிரபல ஆசிரியரான டீச்சர் அம்மாவை கைது செய்ய உத்தரவு. 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் மேலதிக வகுப்புகளை நடத்தும் பிரபல ஆசிரியரான டீச்சர் அம்மா என அழைக்கப்படும் ஹயேஷிகா பெர்னாண்டோவினால் இளைஞர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் குறித்த ஆசிரியரை கைது செய்யுமாறு நீர்கொழும்பு நீதவான் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான இளைஞர் சிகிச்சைகளுக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தை அடுத்து ஹயேஷிகா பெர்னாண்டோ தலைமறைவாகியுள்ளதுடன் அவரது கணவர் மற்றும் முகாமையாளர் இருவரும் கட்டான காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போர் நிறுத்தம், ஜம்மு காஷ்மீரில் இயல்பு நிலை திரும்பியது. காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் கடந்த 6ஆம் திகதி நள்ளிரவில் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது அதிரடி தாக்குதல் நடத்தியது. இதில் பயங்கரவாத அமைப்புகளைச் சேர்ந்த முக்கிய தளபதிகள் உட்பட 100 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து பாகிஸ்தான் ராணுவம் இந்திய நிலைகள் மீது அத்துமீறி தாக்குதலை நடத்தியுள்ளன. தொடக்கத்தில் காஷ்மீர் மாநில எல்லையோர மாவட்டங்களில் சிறிய ரக பீரங்கி தாக்குதலை நடத்திய பாகிஸ்தான் திடீரென்று ட்ரோன்களை ஏவின. அவை அனைத்தையும் இந்தியா முறியடித்துள்ளமை விசேட அம்சமாகும். சூடானில் சிறை மீது ட்ரோன் தாக்குதல், 20 பேர் பலி. சூடான் நாட்டின் வடக்கு கோர்டோபன் மாகாணத்திற்கு உட்பட்ட ஒபெய்த் நகரிலுள்ள முக்கிய சிறைச்சாலை மீது அந்த நாட்டு துணை இராணுவத்தின் அதிரடி ஆதரவு படையினர் ட்ரோன் கொண்டு தாக்குதல் நடத்தினர் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலில் சிறை கைதிகள் 20 பேர் பலியாகியுள்ளனர், 50 பேர் காயமடைந்துள்ளனர். சூடானில் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் திகதியில் இருந்து இராணுவம் மற்றும் துணை இராணுவம் இடையே தலைநகர் கார்டூம் நகரில் மோதல் வெடித்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 21 பேர் பலி. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றது. இதனையடுத்து ஹமாஸ் ஆயுதக்குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேவேளை பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலம் இஸ்ரேல் மீட்டுள்ளது.
அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். அரச ஊழியர்களுக்கு இடர்கால கடன் வழங்குவது தொடர்பாக புதிய சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அரச நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் அமைச்சு செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களை அறிவுறுத்தும் வகையில் வெளியிடப்பட்ட இந்த சுற்றறிக்கை மே 1ஆம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் கோர விபத்து. ரம்போட பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 11ஆக உயர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ரம்போட பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 8ஆக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் 5 ஆண்கள் மற்றும் பெண்கள் 3 பெண்கள் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். டெல்லி விமான சேவையில் பாதிப்பு. இந்திய பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக புதுடில்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தின் சேவைகள் தாமதமாகலாம் என அறிவிக்கப்படுகிறது. இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகள் தொடர்ந்து சீராக நடப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.